அஃபேர், ஒரு புது ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஒரு ஷார்ட் லிவ்டு, ஒரு குறைஞ்ச ஒரு காலகட்டத்துக்கு வந்து ஒரு ஹையை கொடுக்குது, ஒரு ஒரு குதூகலத்தை கொடுக்குது, ஒரு எக்ஸைட்மெண்ட்டை கொடுக்குது. அது வந்து இவங்களுக்கு ஆழ் மனதுல இருக்கக்கூடிய அந்த சுய கௌரவ பிரச்சனைய நிரவிடுது, அதை போட்டு மறைச்சிடுது. ஸோ அந்த பிரச்சனை, அந்த தன்னம்பிக்கை இல்லாதது, அந்த சுய கௌரவம் இல்லாதது அப்படின்னு இவங்க மனசை அரிச்சுக்கிட்டே இருக்கிற அந்த பிரச்சனை வந்து இந்த எக்ஸைட்மெண்ட்னால மூடி மறைக்கப்படுது. அதனால இந்த மாதிரியான மனிதர்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்த ரிலேஷன்ஷிப்பை தேடி போய்கிட்டே இருப்பாங்க. மூணாவது, இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது it could be a sign of, it could be a expression of loss or longing. அவங்க ஏதோ ஒரு இழப்பை சந்திச்சிருக்காங்க அல்லது ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஏங்குறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளமாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறாங்க சைக்காலஜிஸ்ட். அதாவது சில மனிதர்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவங்களுக்கு யாராவது ஒரு மனிதரோட ஒரு டீப் கனெக்ஷன்ல இருந்தா மட்டும்தான் அவங்களோட இன்னர் செல்ஃப், நான் யாரு, என்னோட வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம், என்னுடைய வாழ்க்கையினுடைய பயன் என்ன, என்னோட வாழ்க்கை சரியான டைரக்ஷன்ல தான் போயிட்டு இருக்கா, இதுக்கான வேலிடேஷன்ஸ் எல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். அதாவது யாராவது ஒருத்தர் அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கணும், யாராவது ஒருத்தர் அவங்கள ஸ்பெஷலா ட்ரீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆனா எவ்வளவுதான் ஒரு ஹாப்பி மேரேஜ் லைஃபா இருந்தாலுமே கூட அந்த ஹாப்பி மேரேஜ் லைஃப்ல எப்ப பார்த்தாலுமே ஒருத்தர் வந்து எக்ஸ்பிரசிவா இருக்க முடியாத காலகட்டங்கள் சிலது ஏற்படும். ஒரு புதிய குழந்தை பிறந்திருக்கலாம், அல்லது ஒரு புதிய ப்ரமோஷன் கிடைச்சிருக்கலாம், அல்லது ப்ரொஃபஷனலா நீங்க படிக்க வேண்டியிருக்கலாம், அல்லது நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், அல்லது அந்த பார்ட்னருக்கு வேற ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு சிக்கல்னால எப்பவுமே அந்த ஒரு ஒரு டைவர்ஷன், ஒரு அட்டென்ஷன் வந்து வேற ஒரு விஷயத்துல திரும்பும் பொழுது இந்த மாதிரியான மனிதர்களால அதை ஏற்றுக்கொள்ள முடியறதில்ல. ஏன்னா இவங்களுடைய அந்த inner satisfaction or inner validation அப்படிங்கிறது தனக்கு யார் அட்டென்ஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அமையுது. ஸோ அதனால அந்த மாதிரியான காலகட்டங்கள்ல இந்த மாதிரியான மனிதர்கள் உடனே எக்ஸ்டர்னல் அஃபேரை தேடி, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸை தேடி போயிடுறாங்க. அது மூணாவது சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம். ஸோ நாலாவது ரீசன், இதுதான் பொதுவாக எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு ரீசன். ஸோ அவங்க எல்லா சைக்காலஜிஸ்டும் இதை பற்றி தான் நிறைய பேசுகிறாங்க. ஸோ என்னதான் வாழ்க்கை துணை வந்து இவங்களை மகிழ்ச்சியாக நிறைவாக வச்சிருந்தாலுமே கூட ஒரு இன்டிமசி குறையும் பொழுது, ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு எமோஷனல் ஃபிசிக்கல் இன்டிமசி வந்து குறையும் பொழுது அதை இவங்களால தாங்கிக் கொள்ள முடியறதில்ல. எப்பொழுதுமே இவங்க they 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 long for that intimacy அப்படிங்கிறதுனால அந்த காலகட்டத்திலையும் இவங்க வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ரிலேஷன்ஷிப்ஸ்குள்ளே போயிடுறதுக்கு காரணமாயிடுது.